கோயிலில் போனால் எப்படி கும்பிடணும்? ரெண்டு கையை எடுத்து அப்படி இந்த இடத்துல நெத்தை பொட்டுக்கு நேராக இந்த இடத்துல வச்சு கும்பிடணும். இந்த இடத்துல வச்சு கும்பிடணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை உண்டு. தம்முடைய தாயை வணங்குகிற பொழுது, தந்தையை வணங்குகிற பொழுது இப்படி கும்பிடணுமா? பெரியவங்களை கும்பிடும் பொழுது, குருநாதனை கும்பிடுகிற பொழுது, ஆண்டவனை கும்பிடுகிற பொழுது இந்த கண்ணுக்கு நேராக இந்த இடத்த வைக்கணும். அப்படி கோபுரம் மாதிரி வச்சு கும்பிடணும். நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவனை கும்பிடாம யாரை யாரையோ கும்பிடுறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்கன்னு சொல்லாம யாரை யாரையோ வாழ்க வாழ்க வாழ்கங்கிறோம். சிவபெருமானை போய் வாழ்த்துங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் யார்ட்டையும் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் வரவே வராது. சத்தியமாக சொல்கிறேன். பெரியவங்களை கும்பிடும் பொழுது, குருநாதனை கும்பிடுகிற பொழுது, ஆண்டவனை கும்பிடுகிற பொழுது இந்த கண்ணுக்கு நேராக இந்த இடத்த வைக்கணும். அப்படி கோபுரம் மாதிரி வச்சு கும்பிடணும்.